பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்ல கூகுள் நிறுவனத்தின் சக நிறுவனர்களான சர்ஜி பிரினும் லேரி பேஜ் அப்படிங்கிறவங்க யாஹூ நிறுவனத்துல போயிட்டு எங்க நிறுவனத்தை உங்களோட இணைச்சுங்கன்னு கேட்குறாங்க. யார் கேட்குறாங்க? கூகுள். யார்கிட்ட போய் கேட்குறாங்க? யாஹூ. அப்போ வந்து ரொம்ப குறைஞ்ச அமௌண்ட்ல ஏதாவது கொடுங்கப்பா அப்படி கேட்குறாங்க. மிக குறைந்த செலவில் கூகுள் நிறுவனத்தை யாகுவால் வாங்கியிருக்க முடியும். ஆனால் அவர்கள் அதற்கு பதிலாக கூகுள் ஒரு பள்ளிக்கூட பணித்திட்டம் என்று கூறி அவர்கள் வளர்ந்த பிறகு தங்களை வந்து பார்க்குமாறு அந்த இரண்டு இளைஞரிடம் கூறினாங்களாம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு கூகுள் நிறுவனம் ரெண்டாயிரம் கோடி டாலர்கள் சொத்து மதிப்பு கொண்ட ஒரு நிறுவனமாக உருவானது. அப்ப பாத்தீங்கன்னா யாகு தான் இப்ப இருக்கிற இடம் தெரியல. ஆனா என் மெயில் ஐடி யாகுல தான் வச்சுக்கிறேன். பின்னூட்ட கருத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு தான் நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு ஃபீட்பேக் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஃபீட்பேக் வந்து ask for a feedback as a habit, be grateful for it. Not all feedback is accurate. When feedback says you have failed. இப்போ ஃபீட்பேக்கை கேளுங்கிறாங்க. பின்னூட்ட கருத்து தான் வெற்றியாளர்களின் காலை உணவுங்கிறாரு. யாருன்னா ஒரு ஒரு நிமிட மேலாளர் புத்தகத்தின் இணையாசிரியர் சொல்றாராம். அப்ப எல்லாத்தையும் ஃபீட்பேக் கேளுன்ற, நான் எப்படி பண்ணேன், சரியா இருக்குதா இல்லையான்ட்டு. ஆனா எல்லா ஃபீட்பேக்கும் கரெக்டா இருக்கும்னு சொல்ல முடியாது, அக்யூரேட்டா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆளை வச்சு சொல்லுவாங்க, அவங்களோட மனநிலையை வச்சு ஃபீட்பேக் வரும். பட் எல்லாமே தப்புன்னு சொல்ல முடியாது, எல்லாம் சரின்னு எடுத்துக்க முடியாது. அப்போ உங்க ஃபீட்பேக் வந்து சரியா இல்லை அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா என்ன சொல்ல சொல்றாங்கன்னா, acknowledge you did your best. ஏதோ முடிஞ்சதை நீ பண்ணியிருக்க. யாரோ சுமாரா ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா ஏதோ முடிஞ்சதை நீ பண்ணியிருக்க அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கன்றாங்க. Write insights and lessons and ways to do better next time. அப்ப நம்ம இன்னும் பெட்டரா பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க சொல்றாரு. Thanks for your feedback. முதல்ல நன்றி தெரிவிங்க உங்களுக்கு ஃபீட்பேக் சொன்னவங்களுக்கு. ரிவ்யூ your past successes. வேணும்னே யாராவது உங்களை தகர்க்கிற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்தா கூட நம்ம எவ்வளோ எல்லாம் பெரிய ஆளப்பா, எவ்வளோ பெரிய டைரக்ட் சினிமா டைரக்டரே பார்த்தீங்கன்னா பத்து படம் கொடுத்தா ரெண்டு படம் ஃபெயிலியர் படம்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த டைரக்டர் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏதோ அந்த நேரத்தில் அது சரியா போகலைன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். Regroup and spend time with positive friend. அப்போ நீங்கள் வந்து ரெகுலராகவே யாராவது ஒருத்தர் நெகட்டிவாக உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா அந்த குரூப் விட்டு வெளியில வந்து நேர்மறையான நண்பர்களோட இணைய சொல்றாங்க. ரீஃபோக்கஸ் your vision. உங்க விஷனை, உங்கள் பார்வையை மாற்றி பார்க்க சொல்றாங்க. தொடர்ச்சியான முடிவற்ற மேம்பாட்டிற்கான உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஸ்மால் தொடர்ச்சியான முடிவற்ற மேம்பாடுன்னா கண்டினியூவல் இம்ப்ரூவ்மெண்ட். கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல கண்டினியூவல் ஒரு ஸ்டேஜ் போகிறோம், இதுக்கு அடுத்தது அப்படியே அப்ரப்டா மாத்திரம். இப்போ நீயா நானா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் ஒரு பத்து ப்ரோக்ராம் பண்ணுவான், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேற வேற செட்டு செட்டே மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸு பண்ண சொல்கிறாங்க. ஸோ அப்போ Decide what to improve, என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. கற்பதற்கும் வளர்வதற்கும் உருவாகுவதற்கும் நம்மிடம் ஒரு உள்ளார்ந்த ஆழ் விருப்பம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே யாராக இருக்கிறோமோ அதை விட மேலான ஒருவராக ஆக விரும்புகிறோம். இதை தொடர்ச்சியான முடிவற்ற மேம்பாட்டிற்காக நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டால் முடிவில்லா சாதனைகளையும் திருப்தியையும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் அப்படிங்கிறார். அப்ப தொடர் முன்னேற்றம் நமக்கு சின்ன சின்ன இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். டிசைட் what to improve, நம்ம என்ன இம்ப்ரூவ் பண்ணுங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு இந்த சாப்டர்ல சொல்றாரு. ஸோ நம்ம அருமையான விஷயம் அப்துல் கலாமோட ஒரு கோட் இதில் சொல்றோம், நானே சொல்றேன். முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதே அப்படிம்பார். அப்ப நம்ம முயன்று கொண்டே இருக்கலாம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சியை பயிற்சி செய்யுங்கள். விடாமுயற்சி அப்படின்னோடனே ஒரு மலையில ஏறுற ஒரு போட்டோ போட்டிருக்கோம்ல இப்ப. ஆனா விடாமுயற்சின்னா நமக்கு வந்து அஜித்தோட சினிமா தான், ஓடிடில வந்துருச்சு, அது ஞாபகம் வரும் நமக்கு. என்னோட நண்பர் ஒரு பயிற்றுனர் சொல்லுவார், உதவி, ஒரு சக்சஸ் ஆகணும்னா உதவியா இருக்கணும் அப்படின்னு. என்ன உதவியா இருக்கணும்? உழைப்பு, கடின உழைப்பா இருக்கணும். உ உழைப்பு, தா தன்னம்பிக்கை, வி வந்து விடாமுயற்சி. இந்த மூணும் இருந்தால் அவர் வந்து சிம்பிளா ஒரு புக்ல இருபத்தஞ்சு கொள்கைகள் சொன்னதை அந்த ட்ரெயினர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். உதவி, உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இருந்தால் நம்ம வந்து வெற்றியை அடையலாம். வெகு சீக்கிரமே முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். ஒரு உண்மையான வேலையை பெறுமாறு உங்கள் நலன் விரும்பும் உங்கள் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் போன்றோர் கூறினால் கூட உங்கள் கனவை விட்டு விடாதீர்கள். உங்கள் கனவு தான் உங்களது உண்மையான வேலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் சினிமா போறேன், இல்லை ஒரு கவிதை எழுத போறேன், கவிஞராக போறேன் அப்படின்னா, டேய் ஏதோ ஒரு வேலையை பார்த்து முடிச்சு காலகாலத்துல கல்யாணம் பண்ணுப்பா அப்படி குடும்ப உறுப்பினர்கள் சொல்லுவாங்க. அவங்க தப்பா சொல்றாங்களான்னா கிடையாது. ஆனா நமக்குள்ள ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நமக்கு என்ன நம்மளை தூங்க விடாம செய்யற கனவு தான் நம்மளோட உண்மையான வேலை அப்படின்னு ஒரு ஜாய் ஸ்பைசர் அப்படின்னு ஒரு நூலாசிரியரோட கோட்டை இதுல சொல்றாரு. உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள். விடாமுயற்சியும் தீர்மானமான உறுதியும் மட்டுமே சர்வ வல்லமை படைத்தவை. இவை மட்டுமே மனித குலத்தின் பல பிரச்சனைகளை தீர்த்து வந்தன. இனியும் எப்போதும் இவை மட்டுமே மனித குலத்தின் பிரச்சனைகளை தீர்க்கப் போகின்றன. ஸோ உங்கள் நம்பிக்கைகள், கனவுகளை விட்டு கொடுக்காதீர்கள் அப்படிங்கிறார். அதுதான் நம்மளோட சக்சஸை நோக்கி நம்மளை இட்டு செல்லும் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தின் விதியை பயிற்சி செய்யுங்கிறார். அது என்ன ஐந்தின் விதி? செவன் ஹேபிட்ஸ் ஆஃப் சக்சஸ்ஃபுல் பீப்புள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அஞ்சு விஷயத்த டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண சொல்றாங்க. என்ன அஞ்சு விஷயம்? எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பேப்பர் படிக்கிறதா, ஒரு நல்ல நல்ல ஹேபிட்டா அஞ்சு விஷயத்த கண்டிப்பா இது பண்ணணும். ஒரு நாளைக்கு புக்கு படிக்கணுமா, ஹாஃப் அன் அவர் புக்கு படிக்கிறது ஒரு ஹேபிட் ஃபார்மேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப அஞ்சு விஷயத்த மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, கண்டிப்பா செய்யுங்க. அந்த அஞ்சும் கண்டிப்பா செய்யுங்க. ஒரு எக்ஸசைஸ் பண்றோமா, ரைட், ஹெல்த்துக்காக. ஒரு படிக்கிறோமா, ஹெல்த்துக்காக. எதோ ஒன்று ரெடி பண்றோமா, வீட்டுக்கு மனைவிக்கு ஹெல்ப் பண்றோமா, இல்லை கணவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறோமா, ஏதோ ஒன்று ஒரு நல்ல பாசிட்டிவான ஹேபிட்டை, நேர்மறையான ஹேபிட்டை பயிற்சி செய்யுங்கிறார். தினசரி அஞ்சு, தினசரி அஞ்சு இல்லை, அஞ்சுத்த ஃபோக்கஸ் பண்ண சொல்றாங்க. நீங்க ஐம்பது கூட பண்ணலாம், பட் அஞ்சை கண்டிப்பாக மறக்காம செய்யுங்க, வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. வெற்றிகரமான மனிதர்கள் தங்களை சூழ்ந்து இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கிறார். எப்பவுமே சக்சஸ்ஃபுல் பீப்புள்ஸ் நம்மளை டிமோட்டிவேட் பண்ற கூட்டத்துல நிக்காதன்றார். வெற்றிகரமான மக்கள் யார் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்குறாங்களோ, யார் எனர்ஜி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி குரூப்லயே இரு. யார் உங்களை டீஎனர்ஜைஸ் பண்றாங்களோ அந்த குரூப் விட்டு வெளில வா. அது ஒரு சக்சஸ்க்கான ஒரு கொள்கையா சொல்றாரு. பழையன கழிதல், அரைகுறையை நிறைவு செய்தல் அப்படிங்கிறாரு. பழையன கழிதல், நம்ம போகி பண்டிகையில கொளுத்துவோம் இல்லையா, நம்மள்ட்ட பழையமான விஷயங்கள், பிரயோஜனம் இல்லாத பல ஹேபிட்ஸ் இருக்கும். அந்த ஹேபிட்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஏதாவது விட்டு போயிருக்கும், அந்த குறையை வந்து நிறைவு செய்ய சொல்றாரு. அது ஒரு வெற்றிக்கான கொள்கையா சொல்றாரு. ஒரு ஒரு வருடமும் நான்கு புதிய வெற்றி பழக்கங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். புதிய வெற்றி பழக்கங்கள் அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒரு ஒரு ஹேபிட்ஸ், ஐ மீன் ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம், ஏதாவது ஒரு புது விஷயம் இந்த வருஷத்துக்கு ஏதாவது நாலு புது விஷயம் பண்ண சொல்றாங்க. ஏதோ ஒரு கவிதை எழுத ஆரம்பிக்கலாம். சிவகனி மேடம் எங்கள்கிட்ட இருப்பாங்க, NITHYA மேடம் கவிதையெல்லாம் சொல்லுவாங்க. நானும் ஒன்று ரெண்டு கவிதையெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏதாவது ஒரு புதிய பழக்கங்களை, வெற்றி பழக்கங்களை கொண்டு வந்தா அது சக்சஸை கொண்டு செல்லும் அப்படிங்கிறாங்க. தனித்திறமையின் மீது ஒருமித்த கவனம் செலுத்துங்கிறார். நம்மளுடைய ஸ்கில், எங்கெல்லாம் ஸ்கில் அப்படின்னு வருதோ அப்ப எல்லாராலையும் பண்ண முடியும்னு அர்த்தம். Communication skill, learning skill, multi tasking skill, எங்கெல்லாம் ஸ்கில் வருதோ அது எல்லாமே எல்லாராலையும் செய்ய முடியும். கிரியேட்டிவ் திங்கிங் ஸ்கில், அப்ப ஏஜ் பார் கிடையாது. அப்ப நம்ம அதுக்கான பேஷன் இருந்தா அந்த திறமையை பண்ணலாம். அப்ப நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ண சொல்றாரு. ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ரைட்டப்பா, எப்போ ஆரம்பிக்கிறது? நான் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்தேன், நேற்றுக்கு நைட்டு பண்ணேன். சொன்னார், சார் நாளையிலேருந்து இதெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நாளை அப்படின்னாலே இல்லை, நாளை நமதேன்னு பாட்டு பாடலாம், நாளை என்பது நமக்கு இல்லை. எதை ஆரம்பிக்கணும்னாலும் எப்பன்னா இக்கணமே துவங்குங்கள்ங்கிறார். நாளை என்பது நமக்கு இல்லை. ஒரு பெரிய திருப்பதியில மலையில நடப்பாதையில ஏறணும்னாலும் மூவாயிரத்தி அறுநூத்தம்பது ஸ்டெப்பு. அந்த மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஸ்டெப்பு ஏறணும்னா கூட முதல் ஸ்டெப்ல காலடி எடுத்து வைக்கணும். அந்த முதல் ஸ்டெப்பு தான் மிகப்பெரிய மவுண்டனுக்கு கூட மிகப்பெரிய துவக்கமாக இருக்கும். எப்படி துவக்குவது? ஆயிரம் மைல்கள் கொண்ட ஒரு பயணம் ஓரடியில் இருந்துதான் துவங்குகிறது அப்படின்னு ஒரு பண்டைய சீன பழமொழி இதுல சொல்றாரு. இசையை தங்களுக்குள் புதைத்து வைத்தபடியே மடிந்து விடுகின்றனர். பலர் வாழ்வதற்கு தயாராவதிலேயே அவர்கள் தங்கள் வாழ்நாளை கழித்து விடுவதுதான் அதற்கு காரணம். அவர்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு ஏற்பதற்கு முன் காலம். அப்ப நமக்கு வந்து என்ன விரும்புறோமோ இக்கணமே துவங்குங்கிறார் ஆலிவர் வெண்டல் ஹோம்ஸ், முன்னாள் அமெரிக்க உச்சநீதி மன்ற நீதிபதி. அவர் சொல்ற ஒரு கோட்டை சொல்றாங்க. ஸோ இக்கணமே துவங்குங்கள் என்று கூறி இந்த வெற்றி கொள்கைகளை பற்றி உங்கள்கிட்ட ஒரு பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்க. இந்த கொள்கைகளை முடிந்த அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் எது எது சூட் ஆகுமோ இக்கணமே துவங்குவோம், அனைவரும் வெற்றி பெறுவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.